தோனி அப்படி என்ன சாதித்து விட்டார்? சிக்ஸ் அடித்த பெரிய இதுவா? கோபத்தில் கொந்தளித்த ஹர்பஜன் சிங். ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியில் மகேந்திர சிங் தோனியின் சிக்ஸ் குறித்து மனோஜ் திவாரி புகழ்ந்து பேசிய போது கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங் டென்ஷன் ஆகி பேசிய சம்பவம் கிரிக்கெட் ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி I P L cricket தொடரில் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்றது. சென்னை அணி அதன் முதல் I P L கோப்பையை வென்று பதினைந்து ஆண்டு முடிவடைந்த நிலையில் இணையம் முழுவதும் ரசிகர்கள் பல்வேறு வீடியோக்களை வெளியிட்டு பதினைந்து ஆண்டு நிறைவை கொண்டாடினர். மேலும் ஏராளமான ரசிகர்கள் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடைபெற்ற I P L இறுதிப் போட்டியில் சென்னை மும்பை அணி இடையே நடந்த போட்டியின் நினைவுகளை பகிர்ந்து வந்தனர். இந்த இறுதிப் போட்டியில் முதலில் பேட்டிங் இறங்கிய சென்னை அணி ஐந்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. அன்றைய போட்டியில் சென்னை அணிக்காக விளையாடிய சுரேஷ் ரெய்னா அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் குவித்து அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு களமிறங்கிய மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை பறிகொடுத்து நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களை மட்டுமே எடுத்திருந்தது. இந்த போட்டியில் மும்பை அணிக்காக விளையாடிய கிரிக்கெட் வீரர் பெல்லார்டு கடைசியாக களமிறங்கி பத்து பந்துகளில் இரண்டு சிக்ஸ், மூன்று பவுண்டரி என பந்துகளை பறக்கவிட்டார். மொத்தமாக பத்து பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்களை குவித்து அதிரடி காட்டியிருந்தார். இவ்வாறு அதிரடியாக விளையாடி வந்த பெல்லார்டை வீழ்த்துவதற்கு தோனி ஃபீல்டிங்கை மாற்றியமைத்தார். அந்த நேரத்தில் தோனி மாற்றியமைத்த ஃபீல்டிங் குறித்து ரசிகர்கள் மத்தியில் இன்றைய அளவிலும் பேசப்பட்டு வருகிறது. அதே சமயம் மும்பை அணிக்கு எதிரான அந்த போட்டியில் கடைசியாக களமிறங்கிய ஒற்றை கையால் சிக்ஸ் அடித்து ரசிகர்களுக்கு உற்சாக விருந்து படைத்தார். இது தொடர்பான வீடியோக்களையும் ரசிகர்கள் வெளியிட்டு பதினைந்து ஆண்டு நிறைவை கொண்டாடி வருகின்றனர். இப்படியான நிலையில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து பத்தொன்பது I P L இறுதிப் போட்டி குறித்து நினைவுகளை பகிர்ந்து கொள்ள ஸ்பெஷல் நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஹர்பஜன் சிங் மற்றும் மனோஜ் திவாரி பங்கேற்றனர். அப்போது சென்னை அணியின் ஆட்டம் குறித்து நிறைய விஷயங்களை நினைவு கூர்ந்த மனோஜ் திவாரி, அன்றைய போட்டியில் கடைசியாக களமிறங்கிய தோனி பதினைந்து பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்களை சேர்த்தார். அதிலும் அவர் ஒற்றை கையால் அடித்த சிக்ஸ் இன்றும் நினைவில் உள்ளது என்று தோனியை புகழ்ந்து கூறினார். மனோஜ் திவாரி பேசியதை கேட்டதும் ஹர்பஜன் சிங் டென்ஷன் ஆகிவிட்டார். உடனே அந்த போட்டியில் தோனி எதுவும் ஸ்பெஷலாக செய்துவிடவில்லை என்று கூறினார். அதைத் தொடர்ந்து பேசிய போது மும்பை அணியின் பெல்லார்டு கூட அன்றைய ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடி பல சிக்சர்களை விளாசியிருந்தார். வெறும் ஒற்றை கைகளால் சிக்ஸ் அடிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது எல்லா போட்டிகளிலும் நடப்பதுதான் என்று ஹர்பஜன் சிங் கடுப்பாகி பேசியிருந்தார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் இது குறித்து பல்வேறு சர்ச்சைக்குரிய விவாதங்களை எழுப்பி வருகின்றனர். இந்த இறுதிப் போட்டியில் மும்பை அணிக்காக ஹர்பஜன் சிங் விளையாடியது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.